நீங்க ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ஜபத்தை ஆரம்பிச்சு 30 நாள் தொடர்ந்து பண்ணலாம், இல்ல 90 நாள் பண்ணலாம். இந்த ஜபத்தை 30 நாள் முடிச்ச பிறகு தினமும் 108 ஒரு பண்ணி முடிச்ச பிறகு ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து 28 தடவை ஜபம் பண்ணி ஓடக்கூடிய நதியிலேயோ ஆத்துலயோ விட்டுடணும். அங்க விடும்பொழுது யார் பேரும் சொல்ல வேண்டாம், யாரையும் நினைக்க வேண்டாம். எனக்கு யாராவது கெடுதி பண்ணி அனுப்புனா அது திரும்பி அவளுக்கே போகட்டும்னு சொன்னா போதும். எனக்கு அவ யாராவது கெடுதி பண்ணா அவளுக்கே அது திரும்பி போகட்டும்னு சொன்னா போதும். புத்தரை பார்த்து ஒருத்தர் நிறைய வசப்பாடினாராம். புத்தர் அமைதியா இருந்தாராம். முடிச்ச பிறகு அவர் சொன்னாராம், அவர் கேட்டாராம் புத்தர்கிட்ட, நான் இவ்வளவு சொல்றேன் நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களேன்னு. எனக்கு ஒரு 100 ரூபாய் நீ கொடுக்குற, நான் ஏத்துக்கலைன்னா அந்த பணம் யாருக்கு போகணும்னாராம். நான் கொடுத்த பணம் எனக்கே தான் வரும் அப்படின்னாராம். அது மாதிரி அப்ப புத்தர் சொன்னாராம், நீ கொடுத்த பணத்தை நான் ஏத்துக்கலைன்னா உனக்கே வரா மாதிரி நீ கொடுத்த வசைகளை நான் ஏத்துக்கல, அப்ப நீ திட்டின திட்டுக்கள்லாம் உனக்கு தானே வரும்னாராம். அது மாதிரி துஷ்ட சக்தியை வச்சு பிரயோகம் பண்ணும் பொழுது, பிரத்யங்கராவை சரணடையும் பொழுது அந்த துஷ்ட சக்தியை வச்சு பண்ண பிரயோகம் செய்தவர்களுக்கே திரும்பி போகும். அதனால நம்ம யாருன்னு நம்ம நினைக்க வேண்டாம். நமக்கு கெட்டது யார் பண்ணா நினைக்க வேண்டாம். கெடுதி எந்த விதமா கெடுக்கணும்னு நினைச்சா நினைக்க வேண்டாம். அவ பண்ண மந்திரத்தால் நமக்கு என்ன கெடுதல் வரும்னு நினைக்க வேண்டாம். பிரத்யங்கராவை தியானம் பண்ணி இந்த எலுமிச்சை பழத்தை ஓடுற ஜலத்துல விட்டா என்ன செய்தாலும் திரும்பி அவளுக்கே அது போகும். யாரா இருந்தாலும் நான் விரோதி, நமக்கு எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். பிரத்யங்கராவை சரணடைஞ்சா போறோம். இப்ப சொல்ல போற இந்த பிரத்யங்கரா தேவியோட பிரயோகம் நல்ல பலன் தரும். குருவை நினைச்சுக்குங்க, இல்ல இஷ்டப்பட்டவாள குருவா நினைச்சுக்குங்க. விநாயகரை துதி பண்ணி இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம்.
பல்வேறு பலன் தரக்கூடிய அந்த மந்திரத்தை எங்களுக்காக சொல்லுங்க சுவாமிஜி.
தொலைக்காட்சியில தெரியறது எழுதிக்கோங்க. ஓம் பக்ஷ ஜுவாலா ஜிகுவே, ஓம் பக்ஷ ஜுவாலா ஜிகுவே, கராள தம்ஷ்ரே கராள தம்ஷ்ரே பிரத்யங்கரே ஷம் ஹ்ரீம் ஹும் பட் ஸ்வாஹா. பக்ஷ என்பது இக்கு பிளஸ் ஷ பக்ஷ. இந்த பிரத்யங்கரா தேவியோட மந்திரம் அற்புத பலன் தரும். இந்த எலுமிச்சப்பழத்தை ஜலத்துல விட்டுட்டோம் நம்ம பாட்டுக்கு திரும்பி பார்க்காம வந்துடலாம். கட்டாயம் நல்ல பலன் உண்டு. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துஷ்ட பிரயோகங்கள் செய்தவர்களுக்கே திருப்பிச் செல்லக்கூடிய மகத்தான மந்திரத்தையும் அதனுடைய பலன்களையும் எடுத்து சொன்னதுக்கு நன்றி சுவாமிஜி. ஒரு சிறிய
ஸ்ரீ சித்தனருள் யூடியூப் சேனல் அன்புடன் காலை வணக்கம். நல்லதொரு மந்திரம். இந்த மந்திரத்தை, ராக மந்திரத்தை பயன்படுத்தி அனைத்து இன்னல் இடர்களிலிருந்து விடுபட்டு எலும்புச்சங்கனி மூலமாக ஓடுகின்ற தண்ணீரிலே நம் இடுகின்ற நேரத்திலே நம்முடைய எண்ணங்கள் பூர்த்தியாகி வெற்றியாகும். இதை நம்முடைய நேயர்கள் பயன்படுத்தி கொள்ளவும். இன்பமே சொல்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் யூடியூப் சேனல் லைக் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து நல்ல ஆதரவு கொடுங்கள். உங்கள் JK Arumugam. அன்பு வணக்கம். வாழ்க வளமுடன்.